ஆன்மீகம் ஆனந்தம் சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆதிசங்கரர் அருளிய சௌந்தரிய லகரியில் 85வது ஸ்லோகத்தையும் அதற்குரிய மகிமையையும் இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். சௌந்தர்யலஹரியில் ஒவ்வொரு ஸ்லோகத்தினை துதிப்பதினால் ஒவ்வொரு பலனை பெற முடியும். இந்த ஸ்லோகத்தினை துதிப்பதினால் துஷ்ட தேவதைகளை அடக்கி ஆள முடியும். மேலும் பூத பிசாசுகளை அடக்கி நம்மை தற்காத்து கொள்ள முடியும். ஸ்ரீ குருப்யோ நமஹ. நமோ வாக்கம் ப்ரூமோ நயனரமணீயாய பதயோஹோ தவாஸ்மை த்வந்த்வாய ஸ்புடருச்சிரசாலக்தகவதே அசூயத்யத்யந்தம் யதபிஹனனாய ஸ்பிருஹயதே பசூனாமீசானஹ பிரமதவனகங்கேலிதரவே. இந்த ஸ்லோகத்திற்குரிய தமிழ் விளக்கத்தை பார்க்கலாம். அம்மா, உந்தன் கண்களுக்கு மகிழ்ச்சி அளிப்பதும் ஒளி பொருந்தியதும் உலராத செம்பஞ்சு குழம்பினால் செம்மையான வண்ணத்துடன் மிளிர்வதுமான உந்தன் இணை அடிகளை வணங்கி துதிக்கின்றோம். நந்தவனத்தில் உன் கால்களால் உதைக்கப்படுவதை விரும்பி அதனால் துளிர்த்து பூக்கும் அசோக மரங்களிடத்தில் உலக உயிர்களின் தலைவனான ஈசன் பொறாமையோடு இருக்கிறார். தனக்கு கிடைக்க வேண்டிய ஒன்றை அந்த அசோக மரங்கள் பெறுவதே அதன் காரணமாகும். ராமகவியின் கூற்றாக ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு வகையில் பெண்களின் ஸ்பரிசத்தை விரும்புவதாக அருணாமோதினி உரையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அசோகம் காலால் உதைப்படுவதையும், மா கைப்படுதலையும், மருதாணி கட்டி அணைக்கப் பெறுதலையும், கொன்றை தன்னுடன் பேசுதலையும், நொச்சி மூச்சுக்காற்று தன்மீது படுதலையும் இன்னும் பலவற்றை பற்றி விவரித்துள்ளது. தேவியின் பாதார விந்தங்களை இவ்வாறு தியானிப்பவர் தேவியின் சாயுஜ்யத்தை அடைவார்கள். சுருக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், தாயே, எந்த பாதங்களால் உதைக்கப்படுவதற்கு உனது நந்தவனத்தில் இருக்கும் அசோக மரம் ஆசைப்படுகிறதோ அதைக் கண்டு அப்பாதங்களின் ஸ்பரிசம் தனக்கு மட்டுமே உரியதென்று பரமசிவனே அசூயையை படும்படியானதும் கண்களுக்கு இனிமையும் செம்மையான குழம்பால் அலங்கரிக்கப்பட்டதுமான உனது சரணங்களுக்கு எனது நமஸ்காரங்களை கூறுகின்றேன் என்று ஆசிரியர் அழகாக விளக்குகிறார். பூத பிசாசுக்களை அடக்கி தற்காத்துக் கொள்வதற்கும் மேலும் துஷ்ட தேவதைகளை அடக்குவதற்கும் இந்த ஸ்லோகத்தினை துதித்து அம்பாளுக்கு நைவேத்தியமாக பால் பாயாசம், தேன் ஆகியவற்றை படைத்து வழிபட வேண்டும். ஓம் ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஹரிஹி ஓம். ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். இது போன்ற ஸ்லோகங்களுக்கும் ஆன்மீக விஷயங்களுக்கும் நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதே நடக்கட்டும், நன்மையை பிறக்கட்டும். நன்றி, வணக்கம்.